நேற்று தமிழகம் வந்த பிரதமர் Modi யை Edappadi Palanisamy சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த சந்திப்பு நடக்கல. மாறாக Sengottaiyan வந்து Nirmala Sitaraman சந்திச்சு பேசியிருக்காரு.
Sengottaiyan தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு கல்டி அல்டிமேட்டாக அவருக்கு அந்த கோபி சீட்டு அவர் கிடைக்க போகிறதில்ல கடைசியில். அதனால் சும்மா போய் இந்த பூச்சாண்டி காட்டுற வித்தியெல்லாம் விட்டுட்டு அமைதியாக ஒழுங்காக கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கிறது Sengottaiyan உக்கு நல்லது. அவர் வந்து OPS ஐ சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அதனால் வந்து Sengottaiyan மூலமாக அவருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம், ஆனால் அப்படி இல்லை அதிமுகவில் வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாம் அப்படின்னா இதெல்லாம் பாஜகவுக்கு பேக் ஃபயர் ஆகும்.
Annamalai வந்து நான் தொண்டராகவும் பணியாற்ற தயார், தலைவர் பதவியில் நான் இல்லை, தலைவர் போட்டியில் நான் இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்திட்டார். இன்னொரு பக்கம் வந்து போஸ்ட் ஒட்டப்படுது, தற்கூரி வேணாம், Annamalai போதும், அதிமுக பாஜக கூட்டணி வேணாம், எங்கள் தலைவர் மட்டும் போதும் அப்படின்னு. இதெல்லாம் Annamalai யோட செட்டப் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ஒரு பக்கம் சீரியஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, தானே எப்படி கண்டினியூ பண்ண வைக்கிறதுன்றதுல எல்லா விதமான ஆயுதத்தையும் கையாளுறார். சில இடத்துல பரிதாபமாக ஒரு வேஷத்தை போடுறாரு, சில இடத்துல தைரியமான ஒரு வேஷத்தை போடுறார், சில இடத்துல கோபமான ஒரு வேஷத்தை போடுறார். சும்மா நவ நவரசத்தையும் புழிஞ்சு கொடுக்குறாரு. அப்படியே
Annamalai யோட திட்டம் என்ன? அதிமுக பாஜக கூட்டணி அமையணும், எடப்பாடி இல்லாமல் Sengottaiyan பொறுப்புக்கு வரணும், நம்ம தலைவராக இருக்கணுமா?
அதிமுகவோட அமையணும், எடப்பாடி இருக்கக்கூடாது.
ம்
எடப்பாடி பின்னாடி பார்ட்டி இருக்குது, நீங்கள் அது கூட போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு சும்மா Sengottaiyan எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க? அவருக்கு வந்து கட்சியோட பல பிரச்சனை இருக்குது, அவர் பேசி தீர்த்துக்கு போகிறாரு, நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்க? இது மேலும் வந்து கசப்புணர்வை தான் வளர்க்கும். ஆக்சுவலாக
கே நேரு வீட்டில் இன்னைக்கு ரைடு. இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் விவகாரம், அது தொடர்பான சோதனை, அதுக்கு முன்னாடி துரைமுருகன், அதுக்கு முன்னாடி பொன்முடி, அதுக்கு முன்னாடி ஏவாவேலு, இப்படி தொடர்ந்து சோதனைகள் நடந்துகிட்டே இருக்குது. எதை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக மந்திரிகள் மேலே, மாஜி மந்திரிகள் மேலே எட்டு எஃப்ஐஆர் இருக்குது டிவிஏசியில், ஃபுல் ப்ரூஃபோடு இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே வந்து என்னென்ன இடி அதை எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறான் அந்த பக்கம். ஆனால் இவங்கள தூசி தட்டி தட்டி எடுக்கிறான் அதிமுக விஷயத்தை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இது வரையும் நூற்றி தொண்ணூற்றி மூணு கேஸ் அரசியல்வாதிகள் மேலே போட்டு ரெண்டு கேஸ் தான் ப்ரூவ் ஆயிருக்கு தெரியும். இடியை வந்து எல்லா கோர்ட்லேயும் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. இடியை அது நீதிபதிகளே விமர்சனம் பண்ணுறாங்க. பிரச்சனைகள் வந்து திமுகவுக்கு நிறைய காத்தி கொண்டு இருக்கிறது என்பது என் கருத்து.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நேற்று தமிழகம் வந்த பிரதமர் Modi யை Edappadi Palanisamy சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த சந்திப்பு நடக்கல. மாறாக Sengottaiyan வந்து Nirmala Sitaraman சந்திச்சு பேசியிருக்காரு. KC Palanisamy, அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த KC Palanisamy Nirmala Sitaraman சந்திச்சு பேசியிருக்காரு. பாஜகவோட திட்டம் தான் என்ன?
பாஜகவோட திட்டம் அதிமுகவோட போகிறதான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை வந்து அறிவிக்கிறதுல வந்து பாஜகவுக்கு உள்ள அவசரம் வந்து அதிமுகவுக்கு கிடையாது. அதிமுக சில விஷயங்களை அவங்க முன்னாடி வச்சுருக்காங்க. அந்த விஷயங்களுக்கான முடிவுகள் தெரியாத போது இவங்க அறிவிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அதுக்கு நடுவில் வந்து Sengottaiyan போன்றவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் செய்து வர குழப்பங்கள் இருக்குல்ல, அது கொஞ்சம் எடப்பாடிக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கு. தேவையில்லாமல் வந்து இவங்க வந்து நம்ம கட்சிக்குள்ளே பூந்து ஏதாவது குழப்பம் பண்ண பார்க்குறாங்களோன்னு ஒரு எண்ணத்தை தோற்று வச்சிருக்கு. அதனால் அறிவிக்கிறதை வந்து தள்ளி போடலாம். நம்ம நேரடியாக வந்து அவங்க நம்ம கோரிக்கைகளெல்லாம் ஒத்துட்டாங்கன்னா Annamalai யை எடுக்கிறது, அப்புறம் OPS Sasikala நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறத அவங்க ஒத்துக்கணும், அப்புறம் வந்து நம்மளை சிஎம் கேண்டிடேட்டாக போடணுன்றது எடப்பாடியோட கோரிக்கை. இதுக்கெல்லாம் வந்து ஓகேன்னு பதில் வந்தால் தான் இவங்க அறிவிப்பாங்க. அது வரையும் இவங்க அறிவிக்க மாட்டாங்க. அதனால தான் நேற்று அவங்க வந்து அப்பாயின்மெண்ட்லாம் கேட்கவும் இல்லை. ஓபிஎஸ்ஸே பார்த்தா பார்த்தா மாதிரி தெரியல அவர். ஸோ ரெண்டு பேரையுமே பார்க்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ரெண்டு பேருமே பார்த்த மாதிரி
ரெண்டு பேரையுமே பார்க்க வேண்டாம்னா அப்போ Modi யை பொறுத்த மட்டும் இந்த விஷயத்தில் வந்து அவர் எதுவுமே கண்டுக்காத கம்ப்ளீட்டாக எல்லா டிசைட் பண்ணுற விஷயங்களும் AmitShah ட்ட விட்டார் ஆக்சுவலாக வந்து. ஸோ பொதுவாகவே அம இதை Modi கண்டுக்கிறது கிடையாது. AmitShah தான் டிசைட் பண்ணுவார், ஜேபி நட்டாவும் சேர்ந்து டிசைட் பண்ணுவாங்க. அதனால் நேற்று வந்து EPS சந்திக்காதலன்னு ஆச்சரியம் இல்லைன்னா, சந்தித்தாலும் ஒன்றும் Modi அவர்கிட்ட ஃபைனலைஸ் பண்ணுற மாதிரி ஒன்றும் பேச முடியாது. இவரோட கோரிக்கைகள் எல்லாமே AmitShah ட்ட தான் இருக்குது. AmitShah தான் சொன்னார் பேச்சுவார்த்தையை நடந்துட்டுருக்குன்ட்டு. அதனால் Modi கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. போய் பார்த்துட்டு கை கூப்பிடுறதுக்கு ஓகே கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம AmitShah வே ச தமிழ்நாட்டுக்கு வந்தால் அப்போ பேசிக்கலாம், இல்லை அடுத்த தடவை பேசிக்கலான்னு EPS முடிவு பண்ணிட்டார். ஆனால் நிர்மலா சீதாராமனை போயிட்டு இவங்க Sengottaiyan பார்த்தது வந்து நிர்மலா சீதாராமனுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பார்ட்டியில் வந்து முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரத்தை வந்து AmitShah கொடுத்துருக்காரான்றது சந்தேகமாக இருக்குது.
Sengottaiyan
இவங்களுக்கு என்னென்னா அந்த அதிமுக காரங்களுக்கு இந்த Sengottaiyan போன்றவர்களுக்கு, ஈவன் வேலுமணி போன்றவர்களுக்கெல்லாம் கூட நிர்மலாட்ட சொன்னால் அவங்களுக்கு தமிழ் தெரியும், நல்லா அவங்ககிட்ட தெளிவாக விளக்கலாம். அவங்க வந்து AmitShah ட்டையோ யார்ட்டையோ சொல்லுவாங்க. அதற்காக தான் போய் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இவங்க நேரடியாக போய் AmitShah வை பார்த்தோ இல்லை ஜ நட்டாவை பார்த்தோ விளக்கிறதுக்கு நிர்மலாட்ட வந்து தமிழில் நல்லா தெளிவாக விளக்க முடியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதோ தமிழ்நாட்டில் வந்து BJP யை அவங்க தான் கேர்டேக் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குறாங்க. உண்மையிலே அவங்க வந்து டிசைட் பண்ணுற இடத்துல இல்லை. நிர்மலா வந்து தமிழ்நாடு BJP விஷயத்தை டிசைட் பண்ணுற இடத்துல இல்லை சார். அது AmitShah க்கு நேரடியாகவே அவர் பார்க்குறாரு. அவர் ஜேபி நட்டா பார்க்குறாரு, சந்தோஷ் பார்க்குறாரு, பிஎல் சந்தோஷ் பார்க்குறாரு. அவர் Annamalai க்கு வேண்டி வேறு இருக்கார் அவர். அதனால் வந்து ஆனால் என்ன பிரச்சனைனா, Sengottaiyan மூலமாக ஏதாவது வந்து நீங்கள் எடப்பாடிக்கு பிரச்சனை கொடுக்குறீங்க வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அதனால் வந்து Sengottaiyan மூலமாக அவருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம், ஆனால் அப்படி இல்லை அதிமுகவில் வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாம் அப்படின்னா இதெல்லாம் பாஜகவுக்கு பேக் ஃபயர் ஆகும். எப்படின்னா பாஜக அதிமுகவோட கூட்டணிக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டீங்க. அப்போ அதிமுகவில் வந்து ஒரு பிரச்சனை வந்து வச்சுக்கோங்க, பலவீனமாக போச்சு வச்சுக்கோங்க, அது ஏற்கனவே பலவீனம் பலவீனமாக இருக்கிற கட்சி மேலும் பலவீனமானா அது எலெக்ஷனில் தான் உங்களை பாதிக்க போகுது. அப்போ எதுக்கு அந்த அந்த முயற்சியை வந்து பாஜக எடுக்கணும்? மேக்சிமம் Sengottaiyan வந்து ஓரளவுக்கு எடப்பாடியோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற மாதிரியான விஷயங்களை தான் பாஜக சொல்ல முடியும் ஆக்சுவலாக. அது எடப்பாடி என்ன முடிவு எடுக்கிறாரோ அவர் அந்த அவர் ரொம்ப ஃபேர்மாக இருக்கார் சேக்கமாக. அவர் வந்து இந்த மாதிரியான Sengottaiyan போன்றவர்கள் வந்து இது மாதிரி பண்ணுறதை வந்து அவர் ஏற்றுக்க மாட்டார். Sengottaiyan ஏ வந்து ஒரு பிரச்சனை பிளவு மாதிரி ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணார்னா அதில் அவர் வந்து தனிமைப்படுத்தப்படுவார் Sengottaiyan.
கட்சியை விட நீக்க முடியுமா சார்?
நம்ம OPS மாதிரி அவர் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கூட போனாலும் போவாங்க. ஆனால் OPS எப்படி இப்போ தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரு, அந்த மாதிரி Sengottaiyan உம் தனிமைப்படுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு எடப்பாடி AmitShah. ஆ
அதாவது அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு நிழல் யுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. அது அந்த நிழல் யுத்தம் வந்து எடுபடாது. உங்களுக்கு இபிஎஸோட ஏதோ பிரச்சனை, உங்களுக்கு கௌரவம் கொடுக்கல, உங்களுக்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, உங்கள் ஏரியாவில் நீங்கள் கேட்காதையே நிர்வாகியை போடுறான், இதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் பேசி தீர்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை நீங்கள் பேசி தீர்த்துக்கலாம். அவர் உங்களை மதிப்பு இல்லைன்னா அது மீடியேட்டர்லாம் பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசி தீர்த்துக்கலாம். நீங்கள் நான் பாஜகட்ட இப்போ நான் டைரெக்டாகவே கான்டாக்டில் இருக்கேன், அவங்க மூலமாக உங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பேன்னா உங்களை விட இவங்க கான்டாக்டில் இருக்காங்க, இவங்க வேறு பல விதங்கள்லையும் கான்டாக்டில் இருக்காங்க. வேலுமணி, தங்கமணி, எடப்பாடிலாம் அவங்களுக்கு உள்ள பல பிரச்சனைகளுக்காகவே தொடர்ந்து கான்டாக்ட்லேயே இருக்காங்க அவங்க. அதனால் நீங்கள் புதுசாக இப்போ போய் அங்கே போனதுனால இன்னும் அவங்க இவங்க வந்து நீங்கள் எத்தனை தடவை பாஜகவுக்கு காவடி எடுத்தால் கூட இவங்களும் அதுக்கு அதிகமாக காவடி எடுத்து தான் இவங்களும் உட்காந்துருக்காங்க. அதனால் அவங்க வந்து திடீர்னு வந்து உள்ளே வந்து எந்த கலாட்டாவும் பண்ண மாட்டாங்க ஆக்சுவலாக. அதனால் Sengottaiyan தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு கல்டி அல்டிமேட்டாக அவருக்கு அந்த கோபி சீட்டு அவர் கிடைக்க போகிறதில்ல கடைசியில். அதான் அவர் அதோட அது எம்எல்ஏ சீட்டும் அவர் கொடுக்க போகிறதில்ல.
எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதுன்றீங்களா?
அவர் அதுக்கான இதுதான் பண்ணிகிட்டு இருக்கார். கட்சி வந்து ஒழுங்காக போயிட்டுருக்கு, ஏதோ இருபத்தாறு நோக்கி போயிட்டுருக்கு. இந்த வாட்டி வின் பண்ணலைன்னா எடப்பாடிக்கே பிரச்சனை வரும். Sengottaiயனும் பொறுமை காக்கலாம். வரப்போகிற எலெக்ஷனில் எடப்பாடி வந்து வெற்றியை கொடுக்கல வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் ஒரு அவரை எடுத்து ஒரு புரட்சி பண்ணீங்கன்னா அப்போ இப்போ கட்சி எல்லாரும் ஒன்று சேருவோம்.
குரலை உயர்த்தலாம்.
உனக்கு இதுவரையும் டைம் கொடுத்தாச்சியா எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு நாங்கள் இதுவரையும் டைம் கொடுத்துட்டேன், பத்து தோல்வி பழனிசாமி, பன்னெண்டு தோல்வி பழனிசாமி ஆகிட்டீங்க, இனிமேல் உங்களை நம்பி நாங்கள் கட்சி நடத்த முடியாதுன்னு அப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா சேருவாங்க. இனிமேலும் அப்புறம் இருபத்தொம்போது தான் எலெக்ஷனு, அப்போ போகும்போது ஸ்ட்ராங்காக போகணும், இவர் தூக்கி இடத்த விட்டு பன்னெண்டு தோல்வி தூக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போவே நீங்கள் போனீங்கன்னா இந்த எலெக்ஷனை வந்து எடப்பாடி பின்னாடி தான் சந்திக்க விருப்பப்படுறாங்க எல்லாருமே. அதுக்கு எடப்பாடி பெரிய செல்வாக்கு மிக்க தலைவன்றதுனால இல்லை, இப்போ அவர் வந்து எல்லோரையும் அரவணைத்து பின்னாடி வச்சிருக்கார். இப்போ ஏதாவது பிரச்சனை பிளவுன்னா அது கட்சிக்கு பலவீனம். சரி, எதுக்குடா இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அவரோட, இந்த எலெக்ஷனையும் பார்த்துடலாம்டா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த எலெக்ஷனில் அவர் தோத்தாருன்னா அவரை பேக் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, அதுக்கு மேலே அவர் தாங்க மாட்டாங்க. அப்போ தான் புரட்சி வெடிக்கும், அது வரையும் புரட்சி வெடிக்காது. Sengottaiyan இப்போ ஏதாவது ஆரம்பிச்சார் வச்சுக்கோங்க, அவர் ஓரம் கட்டப்படுவார், அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். அதனால் சும்மா போய் இந்த பூச்சாண்டி காட்டுற வித்தியெல்லாம் விட்டுட்டு அமைதியாக ஒழுங்காக கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கிறது Sengottaiyan உக்கு நல்லது.
இது டபுள் கேம் ஆடுறது பாஜக தான் தோணலையா உங்களுக்கு? எடப்பாடி AmitShah சந்திப்பு நடக்குது, திரும்ப வந்து Sengottaiயனையும் கூப்பிட்டு சந்திக்கிறாங்க, AmitShah வந்து பார்த்தா சொல்றாங்க.
அதான் சொன்னேன், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பாஜக பண்ணினா அதனால தான் எடப்பாடி அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்ல மாட்டேன்றாரு.
ம், ஆ
ஏன் எடப்பாடி நாங்களும் பேச்சுவார்த்தை நடத்தின்னு இருக்கோம், ஆமாம் சார் கொள்கை வேறு கூட்டணி வேறுலாம் சொன்னார்ல, அதுக்கப்புறம் சைலண்ட் ஆகிட்டார்ல, போயிட்டு பேசிட்டு வந்து கூட ஆ திமுக ஏன் சைலண்ட் ஆகிட்டாரு?
திமுக தான் ஒரே எதிரின்னாரு. ம்
நீங்கள் இது மாதிரி Sengottaiyan எல்லாம் கூப்பிட்டு பேசினா சும்மா பார்த்துட்டு இருப்பாரா? அவ எங்கள் கட்சி பிரச்சனை நாங்கள் தீர்த்துக்கிறோம், நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்க அப்படின்னு. ஒரு பக்கம் இவங்களும் க்ளோஸாக தான் இருக்காங்க. ஆனால் அதே சமயம் பாஜக என்ன பண்ணுது, அவரையும் கொஞ்சம் தட்டி விட்டு அதில் கொஞ்சம் Annamalai யோட பங்கு இருக்குது Sengottaiயனை தூண்டி விட்டதில். நீங்கள் போய் எங்கள் மேலே எல்லாரையும் பாருங்கள் அப்படின்றதில் அவர், ஆனால் அவர் Annamalai க்கு இவங்க EPS பிரச்சனை கொடுக்குறாருல்ல, அதனால் இவருக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு அவர் Sengottaiயனை தூண்டி விடுறாரு. ஆனால் அதெல்லாம் வந்து எடுபடாது.
Annamalai யோட திட்டம் என்ன? அதிமுக பாஜக கூட்டணி அமையணும், எடப்பாடி இல்லாம Sengottaiyan பொறுப்புக்கு வரணும், நம்ம தலைவராக இருக்கணுமா?
அதிமுகவோட அமையணும், எடப்பாடி இருக்கக்கூடாது, எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாது.
ம் Sengottaiyan அந்த பொறுப்புக்கு வரணும். ஓகே,
ஆமாம், அது அவருடைய நோக்கம். Sengottaiyan போட்டால் எப்படி சார் பின்னாடி வருவாங்க?
இல்லை Annamalai எப்படி நினைக்கிறாரான்னு கேட்குறேன்.
Annamalai எப்படி நினைச்சாருன்னா அது வந்து ஒரு அந்த அந்த எண்ணமே ரொம்ப மோசமாக மோசமானது இல்லை, அது தவறான எண்ணம். ஆக்சுவலாக Sengottaiyan லாம் இனிமேல் அதிமுக லீட் பண்ண முடியாது. எடப்பாடி வந்து ஏதோ ஒரு வகையில் லீட் பண்ண வந்துட்டார் சார். ஏதோ கட்சியை வந்து தம் பின்னாடி வச்சிருக்காரு. அவர் லீட் பண்ணுறது வந்து கட்டுக்கோப்பான ஒரு ADMK வா, ஸ்ட்ராங்கான ADMK வா, அதெல்லாம் ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் Sengottaiyan வந்தால் நிலைமை இதை விட மோசமாகும். அதனால் Sengottaiyan ஐ வந்து தூண்டி விடுறதுலையோ அவர் வந்து அதுக்கான மெட்டீரியலே கிடையாது. அவர் அவர் சண்டை போடுறதுக்கான சண்டை கோழியே கிடையாது. அவர் ஆக்சுவலாக சண்டை போட்டு ஒருத்தரே டயர்டாகி உட்காந்துருக்காரு OPS. அதனால் இவர் போய் என்ன பண்ண போகிறார்? இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்காக ஆர்கியூ பண்ணவர் யார்?
C V Shanmugam, K P Munusamy
KC KC Palaniswami தான். அவர் எதுக்கு இப்போ வந்து Nirmala Sitaraman பார்க்குறாரு? நிச்சயமாக கேசி பழனிசாமியெல்லாம் வந்து எடப்பாடி சேர்த்துக்க போகிறதில்ல சார். அதனால் இந்த மாதிரியான அதிருப்தியாளர்கள்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து எடப்பாடியை வந்து பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பாஜக துணையோட நிச்சயமாக எடப்பாடி அசைய மாட்டார். அப்புறம் வந்து அது எக்ஸ்ட்ரீம் லெவலில் போச்சுன்னா அது அனௌன்ஸ் பண்ணாது இருக்கார்ல, அடுத்த கட்டத்தில் வேணான்னு கூட சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்.
வேணான்றாரா?
நீங்கள் என்ன மிஞ்சி போனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் அனுப்ப போகிறீங்க, அவ்வளோதானே. மிஞ்சி போனால் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு சிபிஐ வேறு என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? அதுதான் நீங்கள் பண்ண முடியும். இப்போ நீங்கள் நேரு வீட்டில் அமுச்சு விட்ருக்கீங்க, திமுகவை இனிமேல் நிறைய பிரச்சனைலாம் கொடுப்பீங்க, குடைச்சல் கொடுப்பீங்க. அதிமுகவோட கூட்டணி ரெடி ஆகிடுச்சு, திமுகவை டேமேஜ் பண்ணணுன்ட்டு உங்கள் வேலையை ஆரம்பிக்கிறீங்க. அதே சமயம் அதிமுக வந்து நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணி அதிமுக உட்கட்சியிலேயே பிரச்சனை பண்ணீங்கன்னா அதிமுக உங்கள்ட்ட விலகிட்டுனா நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணுவீங்க? என்ஃபோர்ஸ்மெண்ட்டை விட்டு வேலை காமிப்பீங்க, அவ்வளோதானே. அதுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மேடைன்ற மாதிரி போயா நீ எடப்ப இது வந்தாலும் பரவாயில்ல, நான் போய் தாவேக்காவா அவங்க நாங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிறோம், அதிகமாக கேட்டாலும் கொடுத்துட்டு நாங்கள் போய்க்கிறோன்னு ஏதோ துணிஞ்சு போயிட்டா வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே எங்கே போவீங்க? நீங்கள் உங்கள் Annamalai நம்பி பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி நீங்கள் கோட்டை விட்டீங்க, அவர் சொல்கிற ஃபிகர்ஸ் எல்லாம் வாங்கின்னு கோட்டை விட்டீங்க. இங்கே சில அரசியல் வித்தகர்கள்லாம் இருக்காங்க, அவங்க கொடுக்குற ஃபிகர்ஸ்லாம் கொண்டு அங்கே வாமிட் எடுக்கிறாரு Annamalai. அது தேர்தலுக்கு முன்னாடி எடுத்தார், அந்த அது எடுபடலை. இப்போ போய் சொன்னார் மறுபடியும், அவன் சொல்லிட்டான், ஐயோ நீ தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்தது ஒர்க் அவுட் ஆகலை, திருப்பி பூசாலாம் இங்கே வந்து சொல்லாதப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ போப்பா, நமக்கு தேவை இப்போ நாலு சீட்டை பத்து சீட் ஆக்கணும், இல்லை பதினஞ்சு சீட் ஆக்கணும், இந்த மாதிரிலாம் ஃபிகர் சொல்லி எங்களை தொந்தரவுப்படுத்தாத, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு இந்த இங்கேருந்து எல்லா மெட்டீரியலும் வந்துட்டுருக்கு, இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து எல்லாமே குருமூர்த்திலேருந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால் நீ கொஞ்சம் வாய முடியுது, சற்றே விலகி இரும் பிள்ளாயின்னு நந்தியை சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. ஆனால் Annamalai வந்து அவர் வந்து ஏதோ ஒரு இம்பேக்டை வந்து தமிழ்நாட்டில் உண்டு பண்ணியிருக்கார் பாஜகவுக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவரை வந்து நீக்கணும்னு கட்சி முடிவு பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க, அதை வந்து யாரும் தடுக்க முடியாது. ஆனால் கட்சியை முக்கியமாக தனிநபர் முக்கியமான கட்சி தான் முக்கியம். கட்சியோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்கன்னா பாஜக சரி, இப்போ இருக்கிற சூழல் அதிமுகவோட போகிறது தான் பெட்டர்னு நினச்சாங்கன்னா பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, O P S, Dhinakaran நல்ல கூட்டணி, நல்ல கூட்டணி நிச்சயமாக வந்து நாலு இடத்த பத்து இடத்த மாற்றலாம்.
சீமான் கூட வந்தாலும் வருவாருன்றாங்களே.
சீமான் கூட ஒரு சீமான் வந்து வந்தால் அவரோட பேர் கெட்டு போயிடும். ஏன்னா அவர் இப்போ கடுமையான ஒரு ஆன்டி சென்டர் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, எல்லா மத்திய அரசு கொள்கையும் எதிர்க்கிறாரு. இவர் போய் அங்கே இணைஞ்சாருன்னா என்ன ஆகுது? இவர் போய் இணைஞ்சாருன்னா இவருக்கு இவர் ஏற்கனவே இவரோட ஆர்கனைசேஷன்லேயே பல பேர் விலகி போயிட்டாங்க. இப்போ இன்னும் போய் Modi ட்ட இணைஞ்சாருன்னா பல பேர் விலகி போயிடுவாங்க. இவர் நிர்மலாவை சந்திக்கிறதா வதந்தியெல்லாம் வருது. அந்த வதந்தியெல்லாம் இவரோட இவருக்கு இன்னும் பின்னடைவை கொண்டு வரும் ஆக்சுவலாக. ஏன்னா இவர் நேச்சுரலி வந்து ஒரு ஆன்டி சென்டர் கேரக்டர் இவர்.
சீமான் மறுக்கிறாரு, ஆனால் சந்திச்சது உண்மைதான்னு இன்னொரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் சொல்கிறேன், அவர் அவர் சந்தித்து பொய் சொல்கிறாரோ இல்லை சந்திக்காமையே இருந்தாரோ அதெல்லாம் தெரியாது சார். இந்த மாதிரி பேச்சே அவருக்கு பின்னடைவு கொண்டு வரும் ஒரு கட்சியில். ஏன்னா அந்த கேரக்டர், அந்த கட்சியோட கேரக்டர் ஆன்டி சென்டராக இருக்குது ஆக்சுவலாக. இந்த சென்டர் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு பாராமுகமாக இருக்குது, வஞ்சிக்குதுன்றது தான் அவங்களுடைய அடிப்படையான விஷயம். மொழி உட்பட எல்லா கொள்கையிலேருந்து, நிதி உட்பட எல்லா கொள்கையிலேருந்து பார்த்தீங்கன்னா சீமான் எதிர்க்க தான் செய்கிறார். இவர் போய் திடீர்னு வந்து பாஜகவோட ஒரு ஒரே ஒற்றுமை ரெண்டு பேருக்கு என்னென்னா, பெரியார் எதிர்க்கிறதுல ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்க. ஆனால் அது ஒன்றுமே ஒன்று மட்டுமே உங்களை ஒன்று சேர்க்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆன்டி சென்டர் கேரக்டராக நீங்கள் இருக்கிற போது திடீர்னு போய் நீங்கள் சந்திச்சிங்கன்னா இந்த சந்திப்புன்ற செய்தியை ஏற்கனவே உங்கள் கட்சி கீழே கரைஞ்சிட்டு இருக்கு. இன்னும் அது கரையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக.
Annamalai வந்து நான் தொண்டராகவும் பணியாற்ற தயார், தலைவர் பதவியில் நான் இல்லை, தலைவர் போட்டியில் நான் இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து போஸ்ட் ஒட்டப்படுது, தற்கூரி வேணாம், Annamalai போதும், அதிமுக பாஜக கூட்டணி வேணாம், எங்கள் தலைவர் மட்டும் போதும் அப்படின்னு. இதெல்லாம் Annamalai யோட செட்டப் அப்படின்னு தான் சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
Annamalai ரொம்ப சிம்பத்தி ஃபேக்டர் கிரியேட் பண்ணுறார். தன் மேலே ஒரு பரிதாபமான மாதிரியான விஷயத்தை கிரியேட் பண்ணி ஒரு பக்கம் சீரியஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. தானே எப்படி கண்டினியூ பண்ண வைக்கிறதுன்றதுல எல்லா விதமான ஆயுதத்தையும் கையாளுறார். யார் யாரை தூண்டி விடணும், எந்த அரசியல் பத்திரிகையாளர்களை தூண்டி விடணும், எந்த அரசியல் விமர்சகர்களை தூண்டி விடணும், டெல்லியில் யாரை பிடிக்கணும், எல்லா விஷயமும் பண்ணுறார். அதே சமயம் அவரை கேட்டால் நான் தொண்டனாகவே தொடர்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன்றார். பின்னாடி எவ்ரி திங் is doing. அது கண்டினியூ பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? அதிமுக கூட்டணியே வர முடியாதபடி பண்ண முடியுமா? இல்லை எடப்பாடி சிஎம்மா அந்த கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணாத இருக்க முடியுமா? எல்லா விஷயமும் அவர் பண்ணுறாரு சார். அதில் ஒரு சக்ஸஸ் ஆகிடுவார்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இல்லை AmitShah கிளியராக இருக்கா இவர் தூக்குறதுலன்னு ஒரு குரூப் கிளியராக சொல்லுது. அதனால் இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக போயிடுச்சு ஆக்சுவலாக, ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக மாறிடுச்சு ஆக்சுவலாக. அதனால் வந்து இப்போது எக்ஸாக்டாக சொல்ல முடியல. ஏன்னா Annamalai வந்து வெளியில் போகிற சொல்கிற விஷயம் வேறு, உள்ளே வந்து அவர் எடுக்கிற ஆக்ஷன் வேறு, அவர் முகம் வேறு.
இப்போ வெளியில காமிக்கிறது மாற்றி மாற்றி பேசுகிறவன் அந்த Annamalai இல்லை, அதெல்லாம் சும்மா.
அவர் அவர் ஆறு முகத்தை காமிக்கிறார். Annamalai யாக இருக்கிறவர் ஆறு முகத்தை காமிக்கிறார். இங்கே ஒரு டெல்லியில் ஒரு முகம், சென்னையில் ஒரு முகம், கரூரில் ஒரு முகம், கோயம்புத்தூரில் ஒரு முகம்ட்டு ஆறு முகத்தை காமிச்சிட்டு இருக்கார். சில இடத்துல பரிதாபமாக ஒரு வேஷத்தை போடுறாரு, சில இடத்துல தைரியமான ஒரு வேஷத்தை போடுறார், சில இடத்துல கோபமான ஒரு வேஷத்தை போடுறார். சும்மா நவ நவரசத்தையும் புழிஞ்சு கொடுக்குறாரு அப்படியே.
ஆனால் உள்ளுக்குள்ள ஆசை இருக்கு, தொடரணும்னு ஆசை இருக்கு.
ஆ இருக்குது, ஆசை இருக்குது, நம்மளை கண்டினியூ பண்ணணும்னு ஆசை இருக்குது. அது வந்து வெளியில் சொல்ல முடியல. கட்சிக்கு ஒரு அடிப்படையான தொண்டராக நான் கண்டினியூ பண்ணுவேன்ற அந்த விஷயத்தையும் சொல்கிறாரு. புதிய தலைவர் வரும்போது நிறையா பேசலாம்னு சொல்கிறாரு. ரெண்டு விதமாக பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் மனசுக்குள்ளே நம்மளை கண்டினியூ பண்ணணுன்ற ஆசை இருக்குது, நம்மளை பழி வாங்கிட்டு வாங்கணும்னு ஒரு பயம் இருக்குது, எல்லா விதமான விஷயம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் வந்து பார்ட்டி வந்து லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இவர் எல்லா விதமான பேக்டோர் முத்தையும் கையாளுறார். தன்னை கண்டினியூ பண்ணுறதுக்கான எல்லாம் எப்படி எப்படி யார் மூலமாக போகணுமோ, எப்படி எப்படி ப்ரா ப்ராப்பகண்டாவை எப்படி எப்படி கட்டமைக்கணுமோ எல்லாமே அவர் பண்ணுறார்.
தமிழிசை போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்க, புதிய தலைவர் வந்து மூணு வருஷம் ஆச்சுன்னா அடுத்த புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அல்பாசை, ரெண்டு தடவை இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு இடைவெளி விட்டு மீண்டும் இருக்கலாம்னு அவங்க தன்னை பற்றியே சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக
யார் சார் பாஜக பிளான் என்ன? தமிழிசையா, வானதியா, நயினாரா, பொன்னாரா, கருப்பு முருகானந்தமா? மைண்டில் யார் வச்சிருக்காங்க?
இல்லை, அவங்கள பொறுத்த மட்டும் நயினாருக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, தேவேந்திர குல வேளாளர் ஓட் பேங்கை வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஆறு ஏழு வருஷமாக பாஜக பில்டப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள அவங்க மாநாடு கூப்பிடுறது, AmitShah லாம் அவங்க மாநாட்டுக்கெல்லாம் வந்தார். ஓரளவுக்கு அந்த லாபி கரெக்டாக அந்த தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் ஒர்க் பண்ணி ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டை அவங்க வச்சுருக்காங்க, ரெண்டு மூணு பர்சன்ட் ஓட்டை. இப்போ இந்த முக்குலத்தோர் Nainar Nagendran போட்டால் அந்த ஓட்டை அப்படியே திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு அல்லது சீமானுக்கு அதில் கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை இவருக்கு கூட தவெக கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து யோசிக்கிறாங்க. முதல்ல வந்து Nainar Nagendran ஆகா ஓகோன்னாங்க. இப்போ என்னென்னா Annamalai யை தூக்கிட்டாருன்னா தூக்கிட்டாங்க வச்சுக்கோங்க, வானதி மறுபடியும் போட்டாங்க வச்சுக்கோங்களேன், அது மறுபடியும் கவுண்டர் அங்கே கொங்கு வட்டாரத்தில் கூட்டணி கட்சிகள் ரெண்டு பேரும் கவுண்டர் இருக்கிறது வந்து சவுத்தில் வந்து வேறு மாதிரி விளைவுகளை உண்டாக்கும். அதனால் சவுத்தில் ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டி ஆளை போடலாம். ஜாதி வந்து ப்ளே பண்ண போகிறதில்ல மேக்ஸிமம், இருந்தாலும் ஓரளவுக்கு ப்ளே பண்ணல ப்ளே பண்ணும் இல்லையா? அதனால் ஓரளவுக்கு யோசிக்கிறாங்க, அந்த வேறு ஏதாவது ஒரு ஒரு காஸ்ட் நியூட்ரலாக யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு, ஒரு எந்த ஜாதிக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு மைனாரிட்டி ஜாதியை போட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணலாமா, இல்லை மெஜாரிட்டி ஜாதியை போட்டு அவங்க ஓட்டை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி இப்போ முக்குலத்தோரை போட்டால் தேவேந்திரர் கோச்சிப்பாங்க, இந்த மாதிரி இருக்குது. இல்லை தைரியமாக போடலாமா, போட்டு பண்ணலாமா, தேவேந்திரருக்கு க கன்வின்ஸ் பண்ணிடலாம், நம்ம இந்த மாதிரி நிலைமை இருக்கிறதுனால கன்வின்ஸ் பண்ணலாம், தைரியமாக போடலாம், முக்குலத்தோர்னு கொஞ்சம் லார்ஜர் ஓட் பேங்காக இருக்காங்க, அவங்கள பிடிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. தமிழிசை நாடாக இருக்கிறதுனால சவுத்தில் அவங்க இது இல்லையா, ஆனால் மூணாவது தடவை கொடுப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. பொன் ராதாகிருஷ்ணன்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓல்டு ஆகிட்டார், இனிமேலும் அவருக்கு அவருக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கஷ்டம்.
நேற்றும் பார்த்து பேசியிருக்காரு நிர்மலா.
கருப்பு முருகானந்தமும் கிட்டத்தட்ட முக்குலத்தோர் தான் வரும்.
ம்
அவர் பட்டு வேறு டெல்டா பெல்ட்டில் இருக்கார் அவர். இப்போ சவுத்தில் தான் அவங்களுக்கு முக்கியமாக, சவுத்தும் கொங்கும் தான் அவங்க வந்து இன்னும் நிறையா சீட்டை வாங்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் சவுத்துலேருந்து ஒருத்தர் வருவார், அது நயினாருக்கான வாய்ப்பு பிரைட்டாக இருக்குது ஆக்சுவலாக. அது அந்த அந்த தேவேந்திர குல வேளாளர் ஆஸ்பெக்ட் மட்டும்தான் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. அதை அவங்க எப்படி சரி பண்ணுவாங்க, இல்லை சரி பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கணும் ஆக்சுவலாக.
எடப்பாடி ஏன் காலம் தாழ்த்துறான்னு நினைக்கிறீங்க? நூறு சீட்டு வேணும்னு பாஜக கேட்டதா சொல்றாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டதா சொல்றாங்க, ரெண்டரை வருஷம் கூட்டணி ஆட்சின்னு கேட்டதா சொல்றாங்க, OPS TTV Sasikala வை கண்டிப்பாக சேர்த்துக்கணும்னு சொன்னதா சொல்றாங்க. ஸோ இதில் வந்து எந்தெந்த ஃபேக்டர் வந்து எடப்பாடிக்கு உடன்படல, இல்லை எந்த ஃபேக்டருமே உடன்படலையா?
இல்லை, ரெண்டரை வருஷம் சிஎம் கேட்டது, நூறு சீட் கேட்டது எல்லாமே விஜய். அதனால தான் ஓடி போயிட்டாங்க பாஜகவுக்கு. பாஜக வந்து இவர் அங்கே ஓடி போயிட்டாருன்னு பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டாங்க தூண்டில் போட்டு. இவங்க பாஜக இவர்கிட்ட நூறு சீட்லாம் கேட்கல. அந்த மாதிரி இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் கூட்டணி ஆட்சிகள்லாம் அவங்க ஒத்துக்கவே இல்லை.
கூட்டணி ஆட்சி கேட்டதா சொல்றாங்களே சார். ம்
அதெல்லாம் அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கூட்டணி ஆட்சிகள்லாம் ஒத்துக்கவே இல்லை. மெஜாரிட்டி இடங்கள்ல நாங்கள் தான் போட்டி போடுவோம், தனி மெஜாரிட்டி வர அளவுக்கு நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி நாங்கள் தான் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் எந்த விதமான அதிமுக தான் சொல்லிட்டாங்க.
அதிமுக தான்றாங்க. ம்
AmitShah க்கு அதிலலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. போன வாட்டி இருபதாயிரம் பாஜக கொடுத்தா இந்த வாட்டி முப்பதாயிரம் கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதில் ஒன்றும் அதிகபட்ச விஷயம் கிடையாது.
இல்லை நூறு சீட் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிறோம் கூட்டணி கட்சிகளுக்கு.
இல்லை, அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்லாம் அவங்க ஒத்துக்கல. ஆக்சுவலாக வந்து அந்த அந்த OPS விஷயம் இருக்கிறதுனால எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துருவோம்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே,
பட் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கூட்டணிக்கு சீட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ஓபிஎஸ்க்கு எத்தனை சீட் சார் கொடுப்பீங்க? ஓபிஎஸ்க்கு அஞ்சு சீட் கொடுப்பாங்க பாஜகவில். அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது அவருக்கு? அவர் வந்து தேனி தொகுதியே வின் பண்ணுறது பெரிய விஷயம் அவருக்கு. அதனால் நான் சொல்கிறேன், அவங்க வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்கணும் கொடுப்போம், நாங்கள் நாங்கள் தான் லீட் பண்ணுவோம், நாங்கள் தான் கொடுப்போம், உங்களை உங்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கும் நாங்கள் தான் கொடுப்போம்னு இவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் பாஜக வந்து அதிமுகவோட ஒரு ஸ்ட்ரிக்டான கழுத்தை பிடிக்கிற போக்கு இன்னும் கையாளலை. ஒரு மைல்டான ஒரு கார்டியலாக பேசிகிட்டு இருக்காங்க. கழுத்தை பிடிக்கிற மாதிரி இல்லை, நீ இதை பண்ணி தான் ஆகணும், உனக்கு வந்து இல்லாட்டி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இப்போ சிபிஐ அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அந்த ஆஸ்பெக்டுக்குள்ளே இன்னும் போகல. எல்லாம் கையில் மெட்டீரியல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க, கையில் வச்சுட்ருக்காங்க மெட்டீரியல்லாம். எந்த நேரத்தில் என்ன எது ஆக்ஷன் எடுக்கணும், திமுக மந்திரிகளை திட்டம் போட்டு இன்னைக்கு இவர் அடுத்த மாதம் அவருன்னு வச்சுருக்கிற மாதிரி இவங்களுக்கும் ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு பிளான் இருக்குது.
என்ன செயல்படுத்தலைன்றீங்க?
ஆமாம்மா, அது செயல்படுத்துவாங்க. ஆனால் அது வரையும் வந்து கூட்டணியாக போகிற கட்சியோடு நம்ம வந்து அதோட ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நம்ம எதுக்கு அனாவசியமாக இதெல்லாம் இதெல்லாம் இப்போ ஏன் கையில் எடுக்கணும், நம்ம எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் இப்போ கொஞ்சம் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி கார்டியலாக போக முடியுமோ போகலாம். அப்படி இவர் அப்படி ஏதாவது இவர் வந்து எடப்பாடி வந்து அவரை க துரோகம் பண்ணுற மாதிரியான, பாஜகவுக்கு துரோகம் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாருன்னா எலெக்ஷன் வரையும் விட்டுருவாங்க.
தள்ளி போகிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறேன்.
அதான் இவருக்கு இவருக்கு வாக்கு வாக்குறுதி கிடைக்கல.
எடப்பாடி ஏன் என்ன சொல்லாமல் இருக்கார்?
Annamalai யை நீக்கி ஒரு விஷயத்தை காமிக்கணும்ல அவங்க. Annamalai யை வந்து எடுத்துட்டு ஒரு விஷயத்தை காமிச்சாங்கன்னா இவர் கொஞ்சம் என்கரேஜ் ஆவார். எந்த காரியம் ஆமாம், மேஜர் ஃபேக்டரே Annamalai தான் சார்.
இப்போ மேஜர் ஃபேக்டரி Annamalai தான்றீங்களா?
Annamalai தான் மேஜர் ஃபேக்டர். Annamalai எடுக்கணும்னு அவங்க அவரோட கூட்டணியை வச்சு பண்ண முடியாதுன்னு தான் இவங்க நினைக்கிறாங்க. அதனால் Annamalai எடுக்கிறது பெட்டர்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் எங்ககிட்ட விட்டுட்டீங்களே, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் முடிவு சொல்கிறோன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் OPS பற்றின விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கன்றாங்க. அது இவங்க முடியாதுன்றாங்க.
சேர்க்கவே முடியாதுன்றாரு. டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் முடியாதுன்றாரு.
இவங்க ஓபிஎஸ்ஸை முடியாதுன்றாங்க. அவங்க Annamalai யை பற்றி நாங்கள் யோசிச்சு சொல்கிறோன்றாங்க. இவர் சிஎம் கேண்டிடேட்டா, என்டிஏ கேண்டிடேட்டா, அதிமுக ஆட்சியா என்ன ஏதுன்னா பின்னாடி பேசி தீர்மானிச்சுக்கலாம். இப்போ ப்ராட் பேஸ்டாக அலையன்ஸை ஒத்துட்ருக்காங்க, அவ்வளோதான். டீட்டெயில்ஸை ஒர்க் அவுட் பண்ண முடியல. பாஜகவோட அடுத்த மூவை பொறுத்து தான் வந்து எடப்பாடியோட அடுத்த மூவ் இருக்கும். Annamalai நீக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அடுத்த மூவ் போவார் எடப்பாடி. இல்லை Annamalai யை வச்சு நீ இழுத்துருந்தாங்க வச்சுக்கோங்க, அப்போ இவர் யோசிப்பார் யோசிப்பார் பேசாமல் இருப்பார், பேசவே மாட்டார் கூட்டணியை பற்றி. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போகும்போது ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படியே போகும்போது அப்போ ஒரு ப்ரெஷர் வரும்பொழுது தான் வந்து பாஜக மறுபடியும் யோசிப்பாங்க. அப்போ ஏதாவது இவருக்கு சாதகமான முடிவுகள் வந்தால் அப்போது அப்போ ஓகே பண்ணுவார். ஸோ இவங்க வெயிட் அண்ட் வாட்ச் தான். யார்? ADMK wait and watch கேமில் தான்.
தாவேக்கோட போலான்ற மைண்ட் செட் இன்னுமே இருக்கு எடப்பாடிக்கு.
இல்லை, தாவேகாவோட போனால் தவெக இப்போ ரெடியாக இல்லை. தவெக அதுவும் இந்த சிஏ இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு வந்தப்புறம் தவெக வந்து ரொம்ப உச்சாணி கொம்பில் போயிட்டாங்க. இனிமேல் அதிமுக வந்தாலும் அவங்க ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை, நாங்கள் தனியாக போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க தனியாக போய் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பார்த்துக்கலாம். ஆனால் ஆட்சிக்கெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸ்ட்ரென்த்தை பார்த்துட்டு அடுத்த எலெக்ஷனில் கூட்டணி போகிறதா தனியாக போகிறதான்னு அவங்க டிசைட் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே நமக்கு எப்படி இருக்குன்னு நிலைமை பார்த்துக்கிறதுக்கு அவங்க சீட்டுகள் சீட்டை பிடிக்கிறாங்களோ இல்லையோ ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் ஓட்டை வாங்கலாம் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அது ம ரெண்டாயிரத்தி பதினாலில் மக்கள் நல கூட்டணி எப்படி ஓட்டை பிரிச்சுது, ரெண்டாயிரத்தி பதினாலில் சார் பதினாறில் எப்படி ஓட்டை பிரித்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க, அந்த மாதிரி விஜய் தனியாக போயிட்டு ஓட்டை பிரித்து திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு கொடுப்பார். அதை பற்றி அவர் கவலைப்படல. அவர் என்ன நினைக்கிறாரு, எடப்பாடி இடத்த காலி பண்ணார்னா அந்த வாக்குகள் நமக்கு தான் வந்து சேரும்னு நினைக்கிறார். அதிமுகவுடைய சரிவு நமக்கான ஆதரவு அப்படின்னு நினைக்கிறார். ஸோ சீனில் வந்து எடப்பாடி இல்லைன்னா, அதிமுக இல்லைன்னா, அதிமுக சரிஞ்சுதுன்னா அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் நமக்கு தான் வரும். ஸோ இருபத்தி முப்பத்தொன்னில் நம்ம பார்த்துக்கலாம், நமக்கு வயசு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம்னு அவர் நினைக்கிறார்.
இப்போ எதிர்கட்சி ஆகிட்டு அடுத்த ஆளுங்கட்சி ஆகணும்னு நினைக்கிறாரா?
ஆக்சுவலாக
ஓகே, எடப்பாடி நான் சொன்ன மாதிரி தான். ஏ எடப்பாடி வந்து திடமாக இருக்கார், சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்றாரு. ஆனால் OPS வந்து அவமரியாதை சந்திப்பீங்க, ஒழுங்காக ராஜினாமா பண்ணிட்டு போயிருங்க, இல்லைன்னா அவமரியாதை சந்திப்பீங்க அப்படின்னு OPS சொல்றாரு. தினகரனும் வந்து with or without Edappadi A D M K B J P alliance is going to form அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் எதோட கால்குலேஷன் நினைக்கிறீங்க?
சார், அதாவது சார் எடப்பாடி வந்து தொடர்ந்து தோல்வி தழுவுறாரு, எல்லா இதெல்லாம் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்ல வரல.
ம்
சின்ன பிரச்சனையில் கூட பாஜக இவர் கூட விளையாடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இவர் கோர்ட்டு மூலமாக ஃபைட் பண்ணுவார் வச்சுக்கோங்க. பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த கட்சி வந்து தற்சமயத்துக்கு இவர் பின்னாடி தான் சார் இருக்கும், எடப்பாடி பின்னாடி தான் இருக்கும். அது வந்து காலத்தின் கட்டாயம் மாதிரி ஆயிடுச்சு. அது அவரை விட்டு இப்போ போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு படை வந்து போருக்கு கிளம்பி விட்டது. இந்த இடத்துல வந்து தளபதியை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. நீங்கள் மாற்றினீங்கன்னா படை வந்து ம இதை அதோட கட்டுக்கோப்பு சிதறி விடும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இந்த அதிமுக இருக்கிறவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, போருக்கு கிளம்பின பிறகு தளபதி பின்னாடி அணிவகுக்கிறது தான் பெட்டரு, இதில் வந்து குழப்பத்தையோ ஒரு பிரச்சனையோ உண்டு பண்ணக்கூடாது, கட்டுக்கோப்பாக சந்திக்கணும். பன்ன பதினோரு தோல்வி பழனிசாமி பன்னெண்டு தோல்வி ஆகிடக்கூடாது. இல்லை அவங்களுக்கும் அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்கான்ல, மீண்டும் ப பெரும்பாலும் ஒரு விண்மணி ஆகணும்ல. அதனால் இப்போ யார் வந்து இதில் குழப்பத்தை உண்டு பண்ணாலுமே தினகரன் சொல்கிற மாதிரியோ வந்து வித்தா வித்தவுட் எடப்பாடிலாம் இல்லை, வித்து எடப்பாடி தான். இப்போ எடப்பாடி இல்லாமல் வந்து பாஜக இது வந்தாலும் அது பிளவுபட்ட இன்னும் மேலும் பிளவுபட்ட அதிமுகவோட அவங்க கூட்டணி வச்சு என்ன பண்ண முடியும்? Sengottaiyan வந்து வந்தாருன்னா யார் பின்னாடி, அவர் பின்னாடி யார் போவாங்க? ஸோ இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் பேசாமல் இருக்கார். அவர் கம்முன்னு சைலண்டாக இருக்கார்.
சீண்டி பார்க்குற வேலை தானே சார் இது?
சீண்டி பார்க்குற வேலை தான். சீண்டி பார்க்குறாங்க.
ம் ம்
சீண்டி பார்த்தாலும் ஒன்றும் நடக்காதுன்றதான் உண்மை. இதை பாஜக புரிஞ்சுக்கணும் முதல்ல. நிர்மலா சீதாராமனுக்குலாம் இந்தியாவோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிறைய வேலையெல்லாம் இருக்கும். எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காரு தெரியல எனக்கு ஆக்சுவலாக. ஏன்னா ரிசல்ட் ஒன்றும் கிடையாது. இதோட ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. எடப்பாடி பின்னாடி பார்ட்டி இருக்குது, நீங்கள் அது கூட போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு சும்மா Sengottaiyan எல்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க? அவருக்கு வந்து கட்சியோட பல பிரச்சனை இருக்குது, அவர் பேசி தீர்த்துக்கு போகிறாரு, நீங்கள் எதுக்கு உள்ளே வரீங்க? இது மேலும் வந்து கசப்புணர்வை தான் வளர்க்கும் ஆக்சுவலாக.
கே நேரு வீட்டில் இன்னைக்கு ரைடு. இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் விவகாரம், அது தொடர்பான சோதனை, அதுக்கு முன்னாடி துரைமுருகன், அதுக்கு முன்னாடி பொன்முடி, அதுக்கு முன்னாடி ஏவாவேலு, இப்படி தொடர்ந்து சோதனைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. எதை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, டெல்லி கவர்மெண்ட்டை வந்து கடைசி ஒரு வருஷம் என்ன பாடுபடுத்தினாங்க, அது ஊழல் அது இதுன்னு பண்ணி அதோட பேரை கெடுக்கிறாங்க. கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதுக்கான ஆரம்பத்தை தொடர்ந்து வச்சுருக்காங்க. இப்போது திமுக கவர்மெண்ட் இருபத்தாறு நோக்கி போகும்போது நிதி கொடுக்காத இருக்கிற ஒரு விஷயம், கவர்னர் மூலமாக தொந்தரவு பண்ணுற ஒரு விஷயம், இந்த மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி போன்ற அதிமுக மந்திரிகள் மேலே, மாஜி மந்திரிகள் மேலே எட்டு எஃப்ஐஆர் இருக்குது டிவிஏசியில், ஃபுல் ப்ரூஃபோடு இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே வந்து என்னென்ன இடி அதை எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறான் அந்த பக்கம். ஆனால் இவங்கள தூசி தட்டி தட்டி எடுக்கிறான் திமுக விஷயத்தை. ஆனால் இவங்க அந்த அளவுக்கு எதிர்ப்பை காமிக்கிறாங்க இல்லையா? அதாவது சில பேர் சொல்கிறாங்க பாஜகவும் அதிமுகவும் திமுகவும் ரொம்ப நெருங்கி வருதுன்னு ஒரு குற்றச்சாட்டு திடீர்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி நெருங்கி வந்தால் ஏன் இடிலாம் வருது, வராத இருக்குமே, டாஸ்மாக்கெலாம் ஏன் உள்ள தலையிடுறாங்க அவங்க, ஆயிரம் கோடி அந்த விஷயம்லாம் சொல்கிறாங்கல்ல, அது இப்போ புஸ்வானமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது இன்னும் பெருசாக வரா மாதிரி தெரியல. இனிமேல் கோர்ட் என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது.
சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க, வேற மாநிலத்துக்கு மாற்றணும்.
சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க, வேறு பெஞ்சு மாற்றணும்னு போயிருக்காங்க, சுப்பிரமணியம் பெஞ்சு வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, திட்டம் போட்டு டைம் டேபிள் போட்டு வேலை செய்கிறாங்க சார். இடி அவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க, திமுகவை டேமேஜ் பண்ணுங்க, எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
இந்தந்த மினிஸ்டர் இந்த மாதம்.
இடி என்ன ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இது வரையும் நூற்றி தொண்ணூற்றி மூணு கேஸ் அரசியல்வாதிகள் மேலே போட்டு ரெண்டு கேஸ் தான் ப்ரூவ் ஆயிருக்கு தெரியும். இடியை வந்து எல்லா கோர்ட்லேயும் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க இடியை, அது நீதிபதிகளே விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா அது அதுக்கு அதோட இன்வெஸ்டிகேஷன், அது பண்ணுற சோதனை போன்ற விஷயங்கள்லாம் வந்து படு கேள்விக்குறிக்குள்ளார ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும். ஒன்றே ஒன்று, யார் ஊழலில் ஊழல்னா ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸே மூணு லட்ச ரூபாய் வீட்டு வாடகை கட்டுறாங்கிற, உன் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு எதுக்கு மூணு லட்ச ரூபாய் வீட்டு வீட்டு வாடகை கொடுக்கணும், உன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும் நான் கேட்குறேன். மூணு லட்ச ரூபா என்ன எதிர்பார்த்து கொடுக்குறாங்க சொல்லுங்கள். உங்கள் நீங்கள் அரசியலுக்கு வந்தபோது உங்கள் சொத்து மதிப்பு என்ன, இப்போ உங்கள் சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு யாராவது கேட்பாங்களா? கே கே கேட்குறாங்களா? சொல்கிறேன் நான். இந்த மாதிரி ADMK ல எவ்வளோ எஃப்ஐஆர் இருக்குது, பெண்டிங்காக இருக்குது, யாராவது கேட்குறாங்களா? சரி, பொள்ளாச்சி பாலியல் ஸ்கேண்டல் சிபிஐ என்கொயரி அந்த வழக்கை விரைவுபடுத்துறீங்களா? அதை விடுப்பா, குட்கா வழக்கை விரைவுபடுத்துறீங்களா சிபிஐ? ஏன் பேசாமல் இருக்கீங்க? அப்போ ஊழலை பொறுத்த மட்டும் நடவடிக்கை பாரபட்சம் தானே? நீங்கள் திமுக மேலே நடவடிக்கை எடுங்க, அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுங்க. ஆனால் அரசியல் ரீதியாக பாரபட்சம் காட்டுற விஷயம் இருக்குல்ல, நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுல பாரபட்சம், அது திமுகவுக்கு இனிமேல் பலவிதமான பிரச்சனைகள் கொடுப்பாங்க சார் அவங்க. அதை அவங்க எப்படி தாண்டி வராங்க, அதை அனுதாபமாக மாற்றுறாங்களா, அதை இன்னும் சென்டரை எடுத்து ஆன்டியாக இன்னும் தீவிரமாக போகிறாங்களா, அதெல்லாம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் பிரச்சனைகள் வந்து திமுகவுக்கு நிறைய காத்தி கொண்டு இருக்கிறது என்பது என் கருத்து.
நன்றி சார், உங்களுக்கு மிக்க நன்றி.
Thank you.